எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த ஒரு செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வது அந்த தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. தமிழக அரசியல் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அருகிலே வந்து கொண்டு இருக்கிறது. அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதை பற்றி ஏற்கனவே பல காணொலிகளை பார்த்திருக்கிறோம். அதிலே வந்து தமிழக வெற்றி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பெரிய அளவிலே தொகுதிகள் கேட்டு கேட்டிருக்கிறது என்று பார்த்தோம். எழுபது தொகுதிகள், துணை முதலமைச்சர் போன்ற பொறுப்பெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இன்னொரு சுவையான தகவல் என்ன வந்து சொன்னாக்க, தமிழக வெற்றி கட்சி வந்து இரண்டரை ஆண்டுகளுக்கு அவர்கள் முதல்வராக இருக்க வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி இரண்டரை ஆண்டுகளுக்கு முதல்வராக இருக்கலாம். இப்படி பலவிதமான தகவல்கள் சோசியல் மீடியாலையும் ஒரு சில பத்திரிகையாளர்களாலும் சொல்லப்படுகின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு தகவல், பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக நெருங்கி வருகின்றன அப்படின்னு ஒரு காணொலி ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். அந்த காணொலியை முடிந்தால் பாருங்கள். அதிலே இப்பொழுது கிடைக்கும் தகவல்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாற்பது தொகுதிகள் கொடுக்க முடியாது இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே என்று Edappadi Palanisamy தரப்பிலே சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த தகவல் எந்த அளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒரு அஃபீஷியல் ஆன ஒரு தகவல் அப்படின்னு தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட, தேர்தல் சம்பந்தப்பட்ட வேலைகள் களத்திலே சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றன என்பதிலே எந்த சந்தேகமே கிடையாது. தமிழக வெற்றி கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய தேர்தல் வேலைகளை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிச் சென்ற ஆதவ் அர்ஜுனா பெரிய அளவிலே கையில் எடுத்து அந்த கட்சியினுடைய மார்க்கெட்டிங் மற்றும் தேர்தல் பணிகளை பார்ப்பார் என்று தெரிகிறது. இதுதான் எதிர்கட்சிகள் தரப்பில் நடந்து கொண்டிருக்கும் விஷயம். பாஜகவை பொறுத்தவரை தமிழக பாஜக தலைவர் Annamalai பெரிய அளவில் இப்பொழுது வந்து இந்த தேர்தல் குறித்த பேச்சுக்களை ஒன்றும் பேசவில்லை என்று சொல்ல சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காணொலியை பொறுத்தவரை நாம் பார்க்க போகிற ஒரு சுவையான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவிலே தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு வரை பெரிய அளவில் சொல்லி வந்தார்கள் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். இன்னும் சொல்லப்போனால் பல சந்தர்ப்பங்களிலே வந்து முதலமைச்சர் MK Stalin, திராவிட முன்னேற்ற கழக தலைவர், அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போதைக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்னு சொல்லி பலமுறை சொல்லியிருக்கிறார். அதாவது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே கிடையாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பலமுறை பேசியிருக்கிறார். துணை முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து உள்ள பல பிற தலைவர்கள், மூத்த தலைவர்களாகட்டும், அவங்க எல்லாமே வந்து ஒருமனதாக சொல்லி வரும் கருத்து என்னென்னு சொன்னாக்க, இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக மற்றும் அதன் கூட்டணி, திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இன்ன பிற கட்சிகள், இந்த கூட்டணி உடைய வாக்கு வங்கியே வந்து திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவதற்கு போது போது போதுமானதாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் பேசி ஒரு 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 மனதோடு பேசி வந்திருக்கிறார்கள்.
இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக வந்து பெற்ற நூற்றி அறுபது தொகுதிகளையும் தாண்டி இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து இருநூறு தொகுதிகள் குறைந்தபட்சம் திமுக ஜெயிக்க வேண்டும்னு சொல்லி இதற்கு முன் பல கட்சி கூட்டங்களிலே தொண்டர்களிடம் வந்து முதலமைச்சர் MK Stalin பேசியிருக்கிறார். அந்த அது சம்பந்தப்பட்ட தேர்தல் வேலைகளை வந்து கட்சி செய்து கொண்டிருப்பதாக தான் தகவல்கள் வந்தன. இன்னும் சொல்லப்போனால் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மே மேலாக ஆகிவிட்டது. Udhayanidhi Stalin தலைமையிலே தலைமையிலே கட்சிக்குள்ளே ஒரு குழு வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து இருநூறு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை வைத்து பணி செய்து கொண்டு இருப்பதாக சொல்லுகிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயம்னால வந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கொங்கு மற்றும் மேற்கு தமிழ்நாடு பகுதிகளுக்கு வந்து தேர்தலை பொறுத்தவரை ஒரு பொறுப்பாளராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கின்றன. தேர்தல்களை அவர் எப்படி கையாள்வார், தேர்தல் வெற்றிகளை அவர் எப்படி இந்த திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் அல்ல அதற்கு முன்னர் அவர் இருந்த கட்சிகளாகட்டும் தேர்தலிலே வெற்றி பெறும் அந்த அந்த ஒரு நாக் வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது தான். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து அவர் அவரை சேர்த்ததே வந்து மேற்கு தமிழ்நாட்டிலே வந்து அப்பொழுது திமுக வந்து சற்றே வலுக்குறைந்திருந்தது. அதை மாற்றி அமைத்து அங்கே வந்து அதிமுகவை வலுவிழக்க வைப்பதுதான் செந்தில் பாலாஜியுடைய அசைன்மெண்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி பலரும் சொல்லுகிறார்கள். அவர் ஜாமீனில் தான் இருக்கிறார். மறுபடியும் அவர் வந்து ஜாமீன் ரத்தாகி வந்து மீண்டும் சிறைக்கு செல்வார் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை இதுவரை. இந்த சூழ்நிலையிலே சமீப நாட்களிலே, குறிப்பாக கடந்த பதினைந்து அல்லது இருபது நாட்களாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த அந்த நம்பிக்கை குறைந்திருக்கிறதா என்று சொல்லும் அளவுக்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் வரைக்குமே வந்து பல வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், தொண்ணூறு சதவீத வாக்குகளை நிறைவேற்றிவிட்டோம், இன்னும் பாக்கி வந்து பத்து சதவீத வாக்குகள் தான் வாக்குறுதிகள் தான் இருக்குது. இப்படி பல விதமாக ஆட்சிக்கு இருபது இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி என்ன அவங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்களோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றிவிட்டோம் என்று பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். பலமுறை முதலமைச்சரை கூட வந்து இதில் வந்து பெரும்பாலும் எல்லாம் நிறைவேற்றிட்டோம், பாக்கி உள்ளதை வந்து நிறைவேற்றியது தான் இருபது இருபது இருபத்தி ஆறில் வந்து ஓட்டுகள் கேட்பதற்கு எங்கள் கட்சி செல்லும் சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது கடந்த நன்றாக உற்று பார்த்தால் கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களாக திமுகவுடைய அந்த நம்பிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவோம், நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம், பாக்கி உள்ளதை நிறைவேற்றி விடுவோம், இதையெல்லாம் வந்து முற்றிலுமாக எதையுமே பேசாமல் முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் வந்து எம்டி ரெட்டாரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெறும் கூச்சல், மக்கள் பிரச்சனைகள் சம்பந்தப்படாத விஷயங்களை பேசுவது, அதை வந்து கையிலே வந்து திமுக பெரிய அளவில் எடுத்திருக்கிறது அப்படின்னு என்று பலரும் சொல்லுகிறார்கள். நாம் நாம் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். உதாரணத்திற்கு நீங்கள் கடந்த வாரத்தில் வந்து தமிழகத்தில் வந்து மீடியா, குறிப்பாக சோசியல் மீடியா ஆகட்டும், இல்லை தொலைக்காட்சிகள், செய்தி தொலைக்காட்சிகள் ஆகட்டும், அதெல்லாம் வந்து திமுகவுடைய என்ன பேசு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைகள், ஆளுநர் வந்து தமிழ் தமிழகத்துக்கு எதிராக செயல்படுகிறார், ஹிந்தி படிப்பதாலே வந்து தமிழ் இறந்துவிடும், இங்கு தமிழ் மட்டும்தான் படிக்கப்பட வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கை தான் தமிழுக்கு வேண்டும், முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கார், எங்களுக்கு நிதி பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்தா கூட நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை வந்து அமல்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்புக்கொள்ளாது அப்படின்னு இப்படி பலவாறாக வந்து இந்த ஒரு மாதிரி ரெட்டாரிக்கல், ஒரு மாதிரி பேச்சு சாதுரியம் அல்லது பேச்சு கூச்சலாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் பேசி வருகிறார்கள். மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனைகள் முற்றிலுமாக வந்து பின்னுக்கு தள்ளக்கப்பட்ட தள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. தேர்தலுடைய வாக்குறுதிகளாகட்டும், மக்களுக்கு என்ன நல்லது செய்திருக்கிறார்களாகட்டும், மக்கள் வாழ்க்கை தரம் எப்படி முன்னேறி இருக்கிறதாகட்டும், இன்னும் சொல்லப்போனால் இருபது இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலோட அவருடைய வாக்குறுதிகளில் வந்து இந்த டாஸ்மாக் கடைகளை வந்து பெரிய அளவில் குறைத்து விடுவோம், அந்த க பல பெரிய அளவில் வந்து குறைத்து விட்டு கடைகளை பாதி கடைகளை மூடுவோம்னு எல்லாம் வாக்குறுதிகள் இருக்குது. இது மக்களுக்கே கூட எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கிறது என்று தெரியவில்லை. இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசாமல் தொடர்ந்து வந்து இந்த ஹிந்தி பிரச்சனை, ஹிந்தி எதிர்ப்பு, தமிழ் உரிமைகள், தமிழுக்கு ஆபத்து, இப்படி மத்திய அரசுக்கு வந்து வரி செலுத்த மாட்டோம்னு சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் ஆகாது, இப்படி முற்றிலும் ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு கண்கட்டி வித்தை போல வந்து பிரச்சனைகளை மாற்றி மடைமாற்றி இருக்கிறார்கள் திமுக. அப்படி இதிலிருந்தே வந்து இவர்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து இருபது இருபத்தி ஆறில் வந்து அவர்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை குறைந்து வருகிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பல பத்திரிகையாளரிடம் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இதுவரைக்கும் வந்து தேர்தலை பற்றி கவலைப்பட மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி வந்தவர்கள் முற்றிலுமாக இப்போ அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி, அந்த ஒரு தந்திரத்தையே மாற்றி முழுக்க முழுக்க மக்களை இந்த மாதிரி அந்த ஜிங்கோயிசம்னு சொல்லுவாங்க, அதாவது மொழி மத அடிப்படையிலே வந்து மக்களை வந்து தூண்டிவிட்டு அதனால் வந்து மக்களுடைய மனதை வந்து தங்களுக்கு சாதகமாக திருப்புவது அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை வந்து திமுக கையில் எடுக்க ஆரம்பித்ததிலிருந்தே அவர்களுக்கு வந்து பெரிய அளவிலே பயம் வந்திருக்கிறது அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு மாதிரி இன்ஃபார்மலாக நம்ம வந்து இந்த ஸ்டிங்கர்ஸ்னு சொல்லுவாங்க, சிறிய பத்திரிகையாளர்கள், குறிப்பாக களத்திலே சின்ன சின்ன ஊர்கள், கிராமங்கள், டவுன்கள் அங்கெல்லாம் இருக்கிற பத்திரிகையாளர்கள் ஒரு சிலரிடம் பேசும்பொழுது அவர்கள் சொல்லுவது வந்து திமுக திமுகவுக்கு ஏற்கனவே வாக்களித்தவர்களே கூட வந்து மிகவும் சோர்ந்து போயிருக்கிறார்கள். கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த மாதிரி வெறும் பேச்சு தான் இருக்கிறதே தவிர பெரிய அளவில் வந்து வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றவில்லை, விலைவாசி உயர்வு இருக்கிறது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இருக்கின்றன, தலித் சமுதாய மக்களுக்கு எதிராக அநீதிகள் நாளொரு மேனும் பொழுதொரு வண்ணமாக நடந்து கொண்டு இருக்கின்றன. உதாரணத்திற்கு வந்து அந்த வேங்கை வயலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனைக்கு வந்து காவல்துறை வந்து அதில் வந்து மிக ஒரு கண்மூடித்தனமான ஒரு எஃப்ஐஆரை போட்டு அதை வந்து மடைமாற்ற பார்த்தது. அதற்கு பிறகு அந்த வழக்கு சிபிஐக்கு போக வேண்டும் என்று பலரும் கேட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி பல பிரச்சனைகள், ஒரு நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் மாநிலத்தில் வந்து மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது திமுக அதை பற்றியெல்லாம் பேசாமல் மடைமாற்றுவதற்கு வந்து இந்த மாதிரி வேறு பிரச்சனைகள், பேசு பொருள்களை கையில் எடுத்து மக்களை திசை திருப்பதிலிருந்தே வந்து கூட்டணி இருந்த போதிலும், அதாவது மிகப்பெரிய ஒரு கூட்டணி, நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை எங்கள் கையில் இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டணி இருந்துமே கூட அவர்கள் வந்து உறுதியாக வந்து தேர்தலை இப்பொழுது சந்திப்பதற்கு அச்சப்படுகிறார்கள் என்று பலரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்கா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முன்னெல்லாம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது அந்த சமயத்தில் வந்து மோடி எதிர்ப்பு, மோடியுடைய கொள்கைகள் எதிர்ப்பு, தமிழ்நாட்டுக்கு மோடியை வரவிட மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த மோடி அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டியை வச்சு இந்த அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் மத்திய அரசுல Nirmala Seetharaman ஐ எதிர்த்து பேசினார்கள். அப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து மோடி பிரதமர் அப்படின்னால அந்த மோடி எதிர்ப்பு பெரிய அளவில் கையில் எடுக்கப்பட்டது. இப்போ சட்டமன்ற தேர்தலில் வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறத பேசினா ஒன்றும் யூஸ் இருக்காது அப்படின்னு தெரிந்து கொண்டு இப்பொழுது அந்த ஒரு தந்திரத்தை கைவிட்டு விட்டு மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது, மத்திய அரசு நிதிகளை கொடுக்கவில்லை, புதிய கொள்கை கல்விக் கொள்கையை திணிக்கிறார்கள், இப்படி பலவாறாக தொடர்ந்து வந்து இந்த மாதிரி விஷயங்களை தான் சொல்லி வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு இன்னும் இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது கீழ் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் வந்து ஒரு பள்ளியிலே வந்து ஹிந்தி ஹிந்தியிலே கவிதை எழுதாத ஒரு மாணவனை வந்து ஒரு ஆசிரியர் அடித்தார், அந்த ஆசிரியருக்கு எதிராக எதிராக வழக்கு பதியப்பட்டிருக்கிறது சொல்லி இது பெரிய அளவில் வந்து பிரேக்கிங் நியூஸாக வந்துட்டு இருக்கு. ஆக தொடர்ந்து இனி இருபது இருபத்தி ஆறு தேர்தல் வரும் வரை இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக மக்களை திசை திருப்பி அந்த ஜிங்கோயிசம்னு சொல்லுவாங்க. ஜிங்கோயிசம்னாக்க வந்து மொழி, மதம், இனம் சார்ந்த விஷயங்களை பேசி மக்களுடைய எண்ண எண்ணங்களை மடைமாற்றி மக்களை தங்களுக்கு சாதகமாக திருப்புவது அப்படிங்கிறது. அதை பயன்படுத்தி வந்து திமுக லாபமடைய பார்க்கிறது என்பதிலிருந்தே வந்து மக்கள் பிரச்சனைகள், மக்களுடைய வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்படவில்லை என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது என்ற தெள்ள தெளிவாக தெரிகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில் வந்து புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு ஓகேன்னு கையெழுத்து போட்டிருப்பதே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் திமுக அரசுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு பதிலுமே வந்து மாநில அரசிடம் இல்லை. தொடர்ந்து இனம், மதம், மொழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து திமுக இப்போது பேச ஆரம்பித்திருந்திருந்தே உறுதியாக அவருடைய நம்பிக்கையிலே வந்து ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சராக Udhayanidhi Stalin ஆவார் என்று பேச்சு இருக்கிறது. ஒருவேளை அந்த நம்பிக்கை இப்போது வந்து அதாவது மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் என்ற நம்பிக்கை குறைவு ஏற்பட்டால் Udhayanidhi Stalin அவர்கள் அதற்கு முன்பே வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்வார். அதாவது இன்னும் ஆட்சிக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. அந்த ஒரு வருடத்திற்கு முன்பு, அதாவது அடுத்த ஒரு ஒரு சில மாதங்களிலே வந்து Udhayanidhi Stalin முதல்வராக வாய்ப்பு இருக்கிறதா என்று இன்னொரு கோணத்திலுமே வந்து பலரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர்களாகட்டும், திமுகவுடைய பேச்சாளர்களாகட்டும், திமுகவுடைய ஆன்லைன் விங் ஆகட்டும், எல்லோருமே வந்து தொடர்ந்து இப்போ வந்து இந்த விஷயத்தான் கையில் எடுத்திருக்காங்க. ஹிந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைகள், கவர்னருடைய அராஜகம். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டை பற்றி எதுவுமே பேச்சு கிடையாது. நீட் ஒழிப்போம்னு சொல்லி தான் இருபது இருபத்தி ஒன்றில் வந்து ஆட்சி பிடிக்கப்பட்டது. இப்போ வந்து நீட் ஒழிப்பு முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அமைச்சர்களே கூட பேசிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் நீட்டை வந்து புறந்தள்ளி விட்டார்கள். நீட் வந்து ஒரு இஷ்யூ இஷ்யூவாகவே இல்லை. ஆக இப்பொழுது புதிதாக வந்து இந்த முழுக்க முழுக்க இந்த ஜிங்கோயிசம் அப்படிங்கிற அந்த மொழி சார்ந்த விஷயம்தான் தேர்தலில் வந்து ஒரு ஆயுதமாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க ஒருவேளை வலிமையான ஒரு எதிர்க்கட்சி கூட்டணி அமைந்தால் அப்பொழுது திமுக என்ன செய்யும்னு பார்க்க வேண்டும். திமுகவை பொறுத்தவரை அவருடைய ஒரே நம்பிக்கை வந்து அந்த கூட்டணியுடைய வலுதான்.
அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டணியுடைய வாக்கு வங்கியே வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறது. அந்த ஒரு கூட்டணி எந்த அளவிலும் கொஞ்சம் கூட உடையாமல் இருந்தாலுமே இருந்து இருந்துமே கூட இப்போது நடக்கும் விஷயங்களில் வந்து திமுகவுக்கு நம்பிக்கை குறைவு ஏற்கப்பட்டு ஏற்ப ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது பலரும் சொல்லுகிறார்கள். அதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம்னாக்க, இங்குள்ள மாநில மாநில அளவில் திமுக ஆதரவு பத்திரிகையாளர் எல்லோருமே வந்து எப்போவுமே என்ன சொல்லுவாங்கனாக்கா, ஹிந்துத்துவா கொள்கைகளை கையில் எடுத்து பாஜக வந்து மக்களை வஞ்சிக்கிறது, தேசிய அளவில் வந்து விஷ அரசியலை செய்து விட்டார்கள்னு சொல்லி அவங்க சொல்லி நாளொரு மேனியும் பொழுதொரு வேணும் ஆர்எஸ்எஸ், பாஜக, Narendra Modi இந்த மும்முனை தாக்குதலை நடத்தி தான் இங்குள்ள பத்திரிகையாளர்லாம் பேசுவார்கள். அவர்கள் இப்போ இந்த மாதிரி அரசியலுக்கு இவருடைய பதில் என்ன, கருத்து என்னங்கிறது நமக்கு தெரியவில்லை. ஒரு கண்ணோட்டத்திற்காக நான் சொன்னேன் இதை. பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக மீண்டும் பெரிய அளவில் ஆட்சியை பிடித்து விடுமா? அவர்கள் சொல்வது போல் இருநூறு தொகுதிகளை வென்று ஆட்சியை பிடிப்பார்களா? இல்லை மக்களுடைய எதிர்ப்பு, மக்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய கோபம் வந்து பெரிய அளவில் வெளிப்பட்டு அதிமுக ஒருவேளை மீண்டும் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது அதிமுக யாரோட கூட்டணி அமைக்கிறதோ அவரோட ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் கருத்து இதை பற்றி என்னங்கிறத பதிவில் போடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? திமுக வந்து உண்மையிலேயே வலுவாக இருக்கிறதா, இல்லை வந்து சற்றே வலு குறைந்து இருக்கிறதா அப்படிங்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.